For an example, Rajini sir படத்தில் நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ம்ஹ்ஹ்ம்.
நம்ம அவர்கிட்ட கேட்க போறது இல்லை, நம்மளே.
ம்ஹ்ம்.
ஏன்னா நான் நிறைய ப்ராஜெக்ட் எனக்கு அந்த மாதிரி வந்திருக்கு.
ம்ஹ்ம்.
உறுதிப்படுத்திட்டீங்க. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் பற்றியும் சொன்னீங்க. போட்டுட்டு யாருக்காக வேண்டுறீங்களோ, இல்லை எனக்காகவே வேண்டுறீங்களோ, உங்களுக்காக வேணும், உங்கள் பேரை போட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை எழுதி, அம்மா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எப்படியாவது ரஜினி சார் கிட்ட சொல்லி எனக்காக ப்ரே பண்ண சொல்லுங்க.
ம்.
என்னையா பைத்தியமான, அவருக்கு வந்து ரஜினிகாந்த் வெறியன், அதெல்லாம் சொல்ல முடியாது. அவரோட ஃப்ரெண்டு நாகராஜ் இல்லையா இருக்காரு, அவரே ஃபோன் எடுத்தாதான் சொல்ல முடியும். உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு முதல்ல, நம்ம போகலாம் நேராக நம்மளே அப்ளிகேஷன் போடலாம், நீ சொல்லு அப்படின்னு.
ம்.
எங்கள் அப்பாவுக்கு சர்ஜரி பண்ணியிருக்காங்க, பைபாஸு. இதை வந்து உங்கள் அம்மாலாம் அங்கே உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களை இப்படி வரைஞ்சி இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு ப்ரே பண்ண சொல்லு, உங்கள் அப்பாவுக்கு நல்லாயிடும், நான் ப்ரே பண்ணுறேன்.
ம். ம். ம்.
இந்த வருஷம் ஷூட்டிங்கில் நான் கும்பகோணம் போகிறேன், அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக வந்து நிற்கிறாருமா என் எதிர்க்க, அந்த ஆப்ரேஷன் பண்ணவர்.
ஓ! ஆமாங்க. ஓ!
வடிவுக்கரசியா இவங்களை மாத்துனது யாருங்க? பாம்பேலேருந்து வந்தாங்க ஒரு அம்மா. அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வந்தது வடிவுக்கரசி. அதுக்கப்புறம் என்ன சேஞ்ச் தெரியுங்களா வடிவுக்கரசி கிட்டன்னு சொல்லணும். யூடியூப்ல பார்த்து பண்ணுவே இதுன்னா, இதுல முழுக்க முழுக்க நம்பிக்கையோட செஞ்சா என்னெல்லாம் சாதிக்கலாம்.
ஓ! கரெக்ட்டுங்கம்மா.
இதை ஃபாலோ பண்ணா இதெல்லாம் நடந்தது, நடக்குது, உண்மை உண்மை உண்மை. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கோணம் போட்டுட்டு த்ரீ சிக்ஸ் நைன்.
ம்.
இதை பற்றிலாம் நீங்கள் ரொம்ப ஆழமாக சொல்ல மாட்டீங்க, லைட்டாக சொல்வீங்க.
ம்.
ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, அப்புறம் நீங்கள் சொல்லலைன்னா எப்படி?
ம்ஹ்ம். ம்.
அதனால் நீங்களும் உங்கள் பங்குக்கு சொல்லிட்டீங்க. த்ரீ சிக்ஸ் நைன் எனக்கு ஏற்கனவே லெவன் லெவனில் நீங்கள் எனக்கு வந்து ஆணித்தரமாக உறுதியாயிட்டீங்க. அதே மாதிரி நான் போகிற விஷயங்களுக்கெல்லாம் ஏஞ்சல் நம்பர் காட்டி என்னை உறுதிப்படுத்திட்டீங்க.
ம்.
இந்த த்ரீ சிக்ஸ் நைன் பற்றியும் சொன்னீங்க. போட்டுட்டு யாருக்காக வேண்டுறீங்களோ, இல்லை எனக்காகவே வேண்டுறீங்களோ, உங்களுக்காக வேணும், உங்கள் பேரை போட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை எழுதி மடித்து நம்பிக்கையோட சாமிக்கிட்டேயோ உங்களுக்கு பிடிச்சமான இடத்துல வச்சுடுங்க.
ம். ம்.
நீங்கள் இந்த இதுக்கு நடுவில் ஒரு பையன், அவன் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர். அவங்க அப்பாவுக்கு வந்து இது வந்து நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் உண்மைம்மா. அவங்க இன்னும் நல்லா இருக்காங்க. ஓகே, கும்பகோணத்துலேருந்து ஃபோன் பண்ணுறான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பையன்.
ம்.
என்னப்பா சொல்லு ராகுல் அப்படி. அம்மா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எப்படியாவது ரஜினி சார் கிட்ட சொல்லி எனக்காக ப்ரே பண்ண சொல்லுங்க. என்னையா பைத்தியமான, அவர் வந்து ரஜினிகாந்த் வெறியன், அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அவரோட ஃப்ரெண்டு நாகராஜ் ஐயா இருக்காரு, அவரே ஃபோன் எடுத்தாதான் சொல்ல முடியும். உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு முதல்ல, நம்ம போகலாம் நேராக நம்மளே அப்ளிகேஷன் போடலாம், நீ சொல்லு அப்படின்னு.
ம். ம்.
எங்கள் அப்பாவுக்கு சர்ஜரி பண்ணியிருக்காங்க, பைபாஸு. பைபாஸ் பண்ணிட்டு ஹன் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்க்கு இன்னும் பிளட்டு ஊஸ் ஆகிட்டே இருக்குது, ஸ்டாப் ஆகலை. அதனால டாக்டர்லாம் கொஞ்சம் சீரியஸாக இருக்குன்ட்டாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, இது மாதிரி இருக்கு அப்படி. அப்படியா, சரி ஒன்று பண்ணு, நான் சொல்கிற மாதிரி நான் ஒன்று வரைஞ்சி உனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு நான் ஒரு முக்கோணம் போட்டு, இது ராத்திரி பதினோரு மணிக்கு நடக்குது.
ஓ!
எனக்கு எப்பவுமே அப்போ தான் ஃப்ரீயாக பேசுவாங்க பசங்கள்லாம்.
ம். ம்.
நான் போட்டுட்டு அவங்க அப்பா பேரை போட்டு இவ இவர் வந்து குணமடையணும், நன்றி, அப்படி செய்வதற்காக நன்றி, உடனே நன்றின்னு சொல்லியாச்சு, Thanks சொல்லிட்டு இதை வந்து உங்கள் அம்மாலாம் அங்கே உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களை இப்படி வரைஞ்சி இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு ப்ரே பண்ண சொல்லு, உங்கள் அப்பாவுக்கு நல்லாயிடும், நான் ப்ரே பண்ணுறேன்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் ரஜினி சார்கிட்ட எல்லாம் பேச முடியுமாம்மா இதெல்லாம், நான் போய் ரஜினி சார்கிட்ட?
ம். ம்.
அந்த பையனுக்கு ஒரு நம்பிக்கை, அவர் ப்ரே பண்ணால் அது நீ பண்ணுடா, நீ பண்ணு, உங்கள் அம்மா பண்ண சொல்லு, உங்கள் சித்தி எல்லாம் இருக்காங்க பிள்ளை.
ம். ம்.
சரி இவங்க எழுதுறாங்கம்மா. ராத்திரி எல்லாம் எழுதிட்டு காலையில் ஏழு மணிக்கு சொல்கிறாம்மா, ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வந்தது ஹண்ட்ரட் எம்எல் ஆயிடுச்சு,
ம். ம். ஆச்சரியமா இருக்குங்க. வேல செய்யும்.
ஹண்ட்ரட் எம்எல் ஆயிடுச்சு. அவன் சொன்னாரு, வேண்டாம், நீ அங்கேயே விநாயகர் கோயில் இருந்தால் போய் ஒரு சூர தேங்காய் உடச்சிட்டு இரு அப்படி.
ம்.
அப்புறம் அதுவும் அப்படியே ஸ்லோவாக, நான் எழுதுறதை மட்டும் நிறுத்தாதீங்க, எழுதிக்கிட்டே இருங்க, ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டே கால் லட்ச ரூபா செலவாகும்னு சொன்னால் அதுக்கு ஏதோ ப்ரிப்பேர் பண்ணி கட்டிட்டான். இப்போ ஒரு ரூபா ஜாஸ்தி ஆகுது மேற்கொண்டு, எப்படின்னு தெரியல.
ம்.
டிஸ்சார்ஜ் பண்ணணுமா, இன்னும் டூ த்ரீ டேஸில் டிஸ்சார்ஜ் பண்ணணும். அதையும் அதே கட்டத்தில் போடு, சொல்லு, பணம் வேணும், அப்பாவை நல்லபடியாக கூப்பிட்டு போகணும்னு சொல்லு அப்படின்னு.
ம்.
அவங்க கசின் சிஸ்டர் யாரோ யூஎஸ்ல இருக்காங்க, அவங்க இவரோட சர்ஜரியை கேள்விப்பட்டு சித்தப்பாவுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு ரூபா கட்டினா டிஸ்சார்ஜ் அவங்க அனுப்புனாங்க. எப்படிம்மா ஓகேங்களா? இதெல்லாம் போன வருஷம் நடந்தது.
ம்.
இந்த வருஷம் ஷூட்டிங்ல நான் கும்பகோணம் போறேன், அவர் ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்து நிக்கிறாருமா என் எதிர்க்க, அந்த ஆப்ரேஷன் பண்ணவர்.
ஓ! ஓ!
அந்த பிரபஞ்சமே நன்றி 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 நன்றி. அம்மா நீ யாருன்னே தெரியாது, உங்களை நீ யாருன்னு தெரியாது, நீ ஏதோ சொல்ற, நான் யூடியூப்ல உன்னை பார்த்து யூடியூப்ல பார்த்து பண்ணினேன். இதுன்னா இதுல முழுக்க முழுக்க நம்பிக்கையோட செஞ்சா என்னெல்லாம் சாதிக்கலாம்
ஓ! கரெக்ட்டுங்கம்மா.
இல்லைங்களா?
ம்.
இதுல
இந் இதெல்லாம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அந்த வீடியோவ பார்த்தனால தான் என் மேல உங்களுக்கு இவ்ளோ கனெக்ஷன்ஸ் ஏற்பட்டிருக்கு.
இந்த நிமிஷம் வரல வர கார்ல வரும்போது கூட உங்களை தான் பார்த்துன்னு வரேன். நான் வேஸ்டே பண்ண மாட்டேன்.
ஓ!
அந்த டைம் கூட நான் பாட்டு கேட்கறதா மற்றதா எதுவுமே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. இதை வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க நீங்க இதை பாருங்களேன்.
ம்.
இப்போ உங்களை ரீச் பண்ண கூட முடியாது சில பேரால, நிச்சயமா முடியாது.
ம்.
அதை வந்து இன்ஸ்டாகிராம்ல இருக்கணும், ஃபேஸ்புக்ல இருக்கணும், அவங்கெல்லாம் உங்களை ரீச் பண்ணிடுவாங்க.
ம்ஹ்ம்.
என்னைய மாதிரி ஒன்றும் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், நீங்க பாருங்க.
ம்.
இதை பார்த்தா அவங்க வாயால நான் சொல்றதை விட வாக்கு பலித்தம் சொன்னீங்கல்ல, உங்க வாக்கு பலித்தம் அவங்களுக்கு நடக்கும்.
ம். ம். ம்ஹ்ம்.
இதை ஃபாலோ பண்ணா இதெல்லாம் நடந்தது, நடக்குது, உண்மை உண்மை உண்மை. இது இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் உங்களை பார்க்கணும்னு நான் நினைச்சேன்.
Thank யூம்மா. ம். Thank யூம்மா. நீங்க உங்க இதெல்லாம் மட்டும் இல்ல. உங்களோட நாலேட்ஜ் வைஸும் சின்ன வயசுல இருந்து நாங்க பார்த்திருக்கோம். அந்த என்ன புரோகிராமோ இது ஒரு லட்சம் அதுல என்னோட மதர் இன் லா தான் சொல்லுவாங்க.
ஒரு லட்சம் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை
அந்த அம்மாவுக்கு வந்து ஆக்டிங்னா மட்டும் கிடையாது. பயங்கர நாலேட்ஜ் அவங்க. அவங்க வந்து சூப்பரா எல்லா விஷயத்துலயும் ரொம்ப ஒழுக்கமானவங்க.
அது
ரொம்ப கடவுள் பக்தி இருக்கவங்க.
நமக்கு எல்லாமே மேல இருந்து கொடுக்கறது அம்மா. ஒரு பாத்திரம் கழுவுறதா இருந்தா கூட அதை எடுத்தோம், தேய்ச்சோம், கழுவுனோம், நல்லா உதறி வச்சோம், கொஞ்ச நேரம் பொறுத்து தொடச்சி வச்சுட்டோம் அப்படிங்கிறதுல பர்ஃபெக்டா பண்ணணும்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், பர்ஃபெக்டா பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லையா வேண்டாம், எனக்கு முடியாதுன்ட்டு போயிடுங்க.
ம். ம்.
Somebody will do that. நம்ம அரைகுறையா பண் எதையுமே அரைகுறையா பண்ணா ரிசல்ட்டும் அரைகுறையா தான் வரும்.
ம்.
நீ அப்புறம் வந்து இல்லைங்க அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சேன்னா எங்கேருந்து ஆரம்பிச்சேன்னு யோசிச்சுப்பார்.
ம். ம்.
ஆ ஒழுங்கா இப்படி போட்டியா இல்லையாங்கிறத பார்.
ம். ம்.
பார்த்துட்டு இல்லை இல்லை நடுவில் நான் அதை விட்டுட்டேன் விட்டுட்டா அவ்வளோதான், நம்ம ஒண்ணுமே சொல்றது இல்லை. இதே தான் டாக்டர்ஸ் தான். டாக்டருங்க என்ன சொல்றாங்களோ அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்றது இல்லை. அப்புறம் இந்த டாக்டர் தப்பு அந்த டாக்டர் தப்புன்னு அவங்க மேல பிளேம் பண்ணிட்டு உட்காந்துங்க.
ம். ம்.
உங்களால பல கோடி மக்கள் இன்னைக்கு வந்து நல்லா இருக்கிறாங்க, உயிரோட இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் உங்க சர்வீஸ். உங்களுக்கு தெரியாம உங்களையும் அறியாம கடவுள் உங்களை செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. எத்தனையோ ஜனங்க இருக்காங்க, எல்லாரையுமே செலக்ட் பண்ணாரு அவரு?
ம்.
இல்ல இல்ல, இதுல எத்தனையோ பேர் யூடியூப்ல சொல்லிட்டு இருக்காங்க, அத்தனை பேரையுமா நாங்க ஃபாலோ பண்ணி பின்னாடி வந்தோம்? இல்ல இல்ல.
ம்.
அப்போ உங்களை வந்து ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு நீங்க கொடுக்குற மரியாதை என்னன்னா, இந்த சர்வீஸை எக்காரணத்து கொண்டும் எந்த காரணத்துக்காகவும் சரி எந்த சூழ்நிலையிலும் சரி விடவே கூடாது. நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு என்ன நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நீங்க நல்லா இருப்பீங்க, நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்க.
எனக்கு
நாங்கெல்லாம் பேசணும் இப்படியே கை கட்டின்னு இப்படி இந்த இந்த கையை கட்டினா கூட இது உள்ள இப்படி போய் இப்படி வச்சிருப்பாரு. இப்படி வச்சுட்டு எங்களை அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பார். நாங்க பேசுறதெல்லாம் அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி அவர் அமைதியா இருக்காங்க. நானே நினைப்பேன், இவருக்கு கோவமே வராதா, இப்படி யாத்திரைப்படுத்துறாங்களே, நமக்கு வருது கோவம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவருடைய அமைதி அதுலதான். ஜனங்க கிட்ட பேசுற அதே மாதிரி எனக்கு ஏதாவது வேணும்னா மக்கள் கிட்ட கேட்டு மனுஷங்கிட்ட கேட்டு புரோஜனமே கிடையாது. யாருங்க அவங்க, யாருங்க நமக்கு டிசைட் பண்றதுக்கு? மேல இருக்கவங்க டிசைட் பண்ணணும். அவங்கள கூட தொல்லை பண்ணக்கூடாது. எனக்கு இது வேணும் அது வேணும் அதெல்லாம் கிடையாது. எனக்கு எது நல்லதோ அதை செய், அவ்வளவுதான். நான் கம்மியா கூட கேட்டுருவேன். அல்பத்தனமா நம்ம கேட்போம், அது வேண்டாம்.
ம்.
அது அது டிசைட் பண்ண நிறையவே இருக்கும்.
ம்.
அதை அள்ளி கொடுக்கறது நம்ம கிள்ளி தான் கேட்போம், அது வேண்டாம்.
ம். ம்.
எனக்கு எது நல்லதோ அதை செய். எது நடந்தாலும் அதுக்கான காரணம் இல்லாம இல்லை. இது தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு அறுபத்தி ஆறு வருஷம் பிடிச்சது. அதனாலதான் எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் சொல்றேன், நீங்க கேளுங்கன்னா கேட்க மாட்டாங்க. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வயசு இல்லை இவங்களுக்கு, வரட்டும், அடிபட்டு வரட்டும், இந்த பக்கம் பள்ளம் இருக்குதுப்பா, நான் இப்பதான் போயிட்டு வந்தேன்னா கேட்க மாட்டாங்க. விழுந்து வாரணும்னு நான் ஸ்கூட்டர் அந்த அந்த பக்கம் நீங்க போயிட்டு வந்தீங்க சொல்லக்கூடாதா? சொன்னா கேட்டுக்குவ இல்ல.
வந்து எந்த ஒரு தடங்கள்லயும் வந்து எடுத்து ஏற்படுத்திடக் கூடாது. எனக்கு அதெல்லாம் தான் இருக்கு. அது ஹாப்பி ஆகுறத விட பொறுப்பாகுறது.
நான் உங்களை உங்களுக்காக நான் வேண்டது என்ன தெரியுமா? உங்களை வந்து கடவுள் ஆரோக்கியமா வச்சிருக்கணும், நீண்ட ஆயுளோட வச்சிருக்கணும், உங்களுக்கு நிம்மதியை முழுசா கொடுக்கணும். இது இது இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், you will concentrate in this.
ம். Correct தாங்க. எல்லாமே ஃபேமிலில அது அதுக்கு அது அது பாட்டுக்கு நடந்துச்சுன்னா, நம்ம இந்த வேலையில இதுதான் என்னோட ஃபோக்கஸ்ன்னு என்னால போ முடியும்.
ஆஹ் நடந்த அதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரேயரா வைக்கிறீங்க.
ம்.
வீட்டுல என்னென்ன எது எது நடக்கணும் நீ டிசைட் பண்ணிருக்கியோ அதை பர்ஃபெக்டா பண்ணி என்னை வேலை செய்யும், அவ்வளவுதான்.
ம். ம்.
சொல்லிடுங்க, அவங்க பார்த்துக்குவாங்க எல்லாத்தையும். நீங்க எங்களை பாருங்க.
ம்.
எங்களை பார்க்கறதுக்கு கடவுள் உங்களை தான் அமைச்சிருக்காரு. அதனால நீங்க தான் எங்களை பார்க்கணும். இனிமே தினைக்கும் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணுவேன். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கடவுள் கொடுக்கணும், நீண்ட ஆயுள கொடுக்கணும், நீங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். உங்க மனசு முழுக்க நீங்க சந்தோஷமா இருந்தா உங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா மக்கள் பக்கம் தான் இருக்கும்
ம். ம்.
இல்லையாம்மா? இப்போ நான் வந்து காலையில இப்படி எந்திரிக்கும் போது இன்றைய நாள் நீங்க பாத்துக்குங்கன்னு சொல்லிட்டு தான் வரோம். இன்னைக்கு டிரைவர் வரலையா தெரியுமானு நட்டு கேளுது.
ம்.
ஃபர்ஸ்ட் நட்டு அங்கதான் கேளும், டிரைவர் வரல, ஓகே. இன்னைக்கு மேடு லேட்டா வருவாங்க, ஓகே. அடுத்தது ஸோ நம்ம என்ன பிளான் பண்ணமோ எல்லாமே இதுவாகுது.
ம்.
இதுக்கு எனக்கு பொறுமை வேணும்.
ம். ம்.
மேடு என்ன, எட்டு மணிக்கு வர்ற மேடு பத்து மணிக்கு வரேன், அவ்வளோதானே, பொறுமையாக இருக்கும். அதை நான் வடிவுக்கரசிக்கிட்ட சொல்லணும். வடிவுக்கரசி பொறுமையாக இருக்கணும். வடிவுக்கரசியா இவங்களை மாத்துனது யாருங்க? பாம்பேலேருந்து வந்தாங்கங்க ஒரு அம்மா. அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வந்தது வடிவுக்கரசி. அதுக்கப்புறம் என்ன சேஞ்ச் தெரியுங்களா வடிவுக்கரசிக்கிட்டன்னு சொல்லணும்.
சொல்லுவாங்கங்கம்மா.
என்ன நீங்க மாத்திருங்க, பொறுமையாயிடணும். எது நடந்தாலும் பொறுமையா, நல்லதுதான் நடக்கும். அதை தாண்டி எதுவுமே கெட்டது நடக்கிறது இல்லைம்மா, கெட்டது நடக்கிறதே இல்லைம்மா.
ம்.
அது ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னா அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் வச்சிருக்காங்க.
ம்.
சமீபமாக எதுவுமே நெகட்டிவா நடக்கல.
ம்.
எது நடந்தாலும் இதுக்கு காரணம் வச்சிருப்பாங்க. அந்த காரணம் ஒரு ரெண்டு மணி நேரம் லேட்டாக தான் சொல்லுவாங்க அவங்க.
ம். ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு நிறைய பேரை பார்க்கணும்ல, எது எமர்ஜென்சியோ அதெல்லாம் பார்த்து நிற்பாங்க மேலே இருக்கவங்க.
ம். ம். ம்.
டக்குன்னு சொல்லியா எனக்கு ஒன்பது மணிக்கு கால்ச்சிட்டு சீக்கிரம் சொல்லியா நம்ம தான் அவரை அர்ஜென்ட் பண்றோமே தவிர, ஆனால் அது கண்டிப்பாக வரும், ஒரு டூ ஹவர்ஸ் லேட் ஆகும்.
ம்.
அதுக்கான ரீசன் என்னன்னு நம்ம இன்னும் தெளிவாகலை இல்லைம்மா.
ம்ஹ்ம்.
எங்களுக்கு தெளிவாக சொல்லணும்மா. ஏ ஃபார் ஆப்பிள் சொன்னாதான் அது ஆப்பிள், ஓகேவா? ஏ ஃபார் ஏர்போர்ட்னு சொன்னா கூட நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், ஆப்பிள் தான் சொல்லணும் எங்களுக்கு. அது அதை தான் தெளிவுபடுத்த மாட்டேன். நல்லது.
நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வேலை நடக்கணும்னா ரெண்டு விஷயம் நடக்கும்.
ம்
ஃபர்ஸ்ட் நம்மளோட தாட்ல அது வரும்.
வரும்.
அந்த ஒன்ஸ் அந்த தாட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அது நடக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் நம்மள சுத்தி வரும்.
ஆ ஆ
அது ரெண்டாவது விஷயம். அப்போ உங்களோட தாட்ல ஃபர்ஸ்ட் வேலையை பார்த்துருவீங்க.
ஆ
அந்த நான் என்னோட பாயிண்ட் என்ன, அந்த தாட்ல தான் நான் வேலை செய்யணும். அந்த தாட்ல நெகட்டிவா இன்னைக்கு எங்கத்த போய் இன்னைக்கெல்லாம் ஒண்ணும் நடக்காது, இன்னெல்லாம் வந்து கிடைக்காதுன்ட்டு அது நடக்குதோ இல்லையோன்னு வெயிட் பண்றதுக்கு பதில் இந்த மாதிரி வார்த்தைகள் போடுறது அங்கேயே பாதி வேலை முடிஞ்சிருது. அந்த இடத்துல அந்த வேலையை பார்க்காதீங்க, அந்த இடத்துல பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டியது நடந்துரும்.
பார்க்காதீங்க, நடக்கும்.
ரெண்டாவது வேலை நமக்கு சக்சஸ் கொடுத்துரும்.
ம்.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுது, ஹீலிங்லாம் ஒர்க் பண்ணுது, நம்பர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுது அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தான்.
ஆ ஓகே ஓகே
ஸோ அதை தான் வந்து நீங்க டேம் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நம்பர்ஸ் எல்லாம் பார்த்து.
ஆ
அப்ப செகண்ட் வேலை வந்து நமக்கு சக்சஸ் கிடைச்சிருது.
ஓகே ஓகே ஓகே. இன்னும் நான் இன்னும் நிறைய படிச்சுக்கணுமா? இது நிறைய படிக்கிற முதியோர் கல்வி மாதிரி தான் எனக்கு இது. ஆனாலும் நிறைய படிச்சுக்கணும்னு எனக்கு ஆசை.
ம். சரிங்க.
எனக்கு நிறைய படிச்சுக்கணும், உங்களை நிறைய பேருக்கு அறிமுகப்படுத்தணுங்கிறது என்னுடைய என்னுடைய என்ன சொல் என் எனக்கு உள்ள உள்ள ஃபுல்லாக அது இருக்கு.
ம்.
இல்லை என்னை வந்து நாளை பின்ன நீங்கள் அவங்கள பார்த்துருக்கீங்களான்னு கேட்டுறக்கூடாதுன்றதுக்காகவே கடவுள் என்னை உங்களை பார்க்க வச்சுட்டார்.
ம்.
இப்போ பார்த்தனால எனக்கு அட்லீஸ்ட் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களை தெரிஞ்சிருச்சு.
ம்.
புரியுதுங்களா? உங்களை நான் நிறைய பேருக்கு சொல்லணும், நிறைய பேருக்கு சொல்லணும்.
ம்.
ஏன்னா ஈஸியான விஷயங்கள்.
ம்.
நீ விரதம் இருக்க வேண்டாம், நீ கோயில் கோயிலா ஏறி இறங்க வேண்டாம், கோவில் போக வேண்டாம்னு சொல்ல முடியாத பட்சத்துல இருக்கிறவங்க நீங்க எல்லாருமே.
ம்ஹ்ஹ்ம்.
ஐயோ போகணுமா, இங்க இருந்து சிறுவாபுரி வரலாம் போகணுமா, அந்த போனோமானாவே நீ போக மாட்டேன் இல்ல, நான் போறேன் சிறுவாபுரின்னு சொன்னா மழை அடிச்சாலும் ஓடுவேன்.
ம். ம். ம்.
அது இவங்களை மாத்துறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், ஆனா மாத்திருவோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதை விட நீங்க சொல்றது ரொம்ப ஈஸியா இருக்கு. உட்கார்ந்தா மாதிரியே அவங்க பெட்ரூம்லயே, அவங்க ஹால்லயே, அவங்க கிச்சன்ல பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே நடக்க வேண்டிய விஷயங்களா இருக்குது.
ம். ம். ம்.
இதை அவங்க ஃபாலோ பண்ணணும். அவங்களுக்கு உங்களை நான் கொண்டு போகணும்னு எனக்கு ஆசை.
சரிங்க. ஓகே. உங்க ஆசையும் நிறைவேறும். என்னோட ஆசையும் நிறைவேறும்.
கண்டிப்பா. நான் உங்களது எல்லாமே வந்து நான் ஒரு பையன்கிட்ட சொன்னேன், நான் ஆன் பண்ண இவங்களுக்கு மட்டுமே வரா மாதிரிலாம் எனக்கு சொல்லிக் கொடு.
ம். <laughs>
ஏன்னா எனக்கு இந்த ஃபோனில் அவ்வளோ தெரியாதும்மா, எனக்கு தெரியாதுங்கிறத சொல்றதுல ஒன்றும் இல்லை.
ஓ! ம்.
அது ஆன் பண்ண இவங்களுக்கு தான்னா, நான் இப்போ ஷூட்டிங்கில் இருக்கேன், ஒருத்தர்கிட்ட உங்களை பற்றி சொல்லணும்னா டக்குன்னு ஆன் பண்ணி இவங்க பேசுறத கொஞ்சம் கேளு, இதுவா இது கேட்டியா, இதை தான் நான் என்ன பண்ணேன், இப்படி பண்ணேன், எனக்கு இது அப்படின்னு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ம். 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 ஓ! ம்ஹ்ஹ்ம்.
இப்போ ஒரு புக் இருக்குதுன்னா புக்கை பா புக்கை பார்த்து சொல்லிடலாம். புக்கை விட இது ரொம்ப ஈஸி இல்லை, நீங்கள் சொல்றது ரொம்ப ஈஸி இல்லை.
ம்.
இந்த இந்த ஈஸியானதை சொல்லணும் எல்லாருக்கும்.
ஓ!
ஏன்னா உங்கள் உங்கள் விஷயங்கள் நல்லா இருக்கு, ஈஸியாக இருக்கு, எல்லாரும் கற்றுக்கணும்.
சரி, சரி. ம்.
அது என்னோட ஆசைம்மா. அதில் சிலதெல்லாம் நீங்கள் தெளிவாக எனக்கு நீங்கள் ஊருக்கு போனதும் எனக்கு தெளிவாக அடுத்த இது பார்க்கும் போது நான் வந்து பார்த்துடணும் எல்லாத்தையும்.
ம். <laughs> நான் உங்களுக்கு பர்சனலா WhatsAppலயே அனுப்பிச்சு விட்டுர்றேன்.
ஓகே, சுவிட்ச் வேர்ட்ஸ்க்கு இருக்கிற பவர் பெரிய பவர்மா, பெரிய பவர்.
அத மந்திர சொற்கள்னு தமிழ்ல சொல்லுவோம்மா.
ஆ ஆமா, அதையும் நீங்க சொல்றீங்களே, இதுதான் மந்திர சொற்கள்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு தமிழாக்கமும் பண்றீங்க நீங்க.
ம். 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 ம்.
இருந்தாலும் இந்த வார்த்தைகள் ஈஸி தான், சொல்லலாம்.
ம். ம்.
ம் உல்ஃபுன்னொன்னு தான் ஏன் நம்ம நரியெல்லாம் கூப்பிடணும், தேவையில்லை. இது டிவைன் நல்லா இருக்கு எனக்கு.
ம். ஓகே.
நானா யோசிச்சு டிவைன் டிவைன் நல்லா இருக்கு சொல்லும் போதே நல்லா இருக்கு.
ம். ம். ம்.
உங்களை பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்ததுக்காக நன்றி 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 நன்றி. இதெல்லாம் என்னதுன்னு நீங்க சொல்லணும். இது எப்பவுமே பார்க்கறேன்.
இது வந்து பிளாக் டர்மலின் அப்படின்றது ஒரு கிறிஸ்டல்.
ஆ ஓஹோ ம்
இது போட்டிருக்கப்ப வெளிய இருந்து வர நெகட்டிவ் எனர்ஜிஸ், நம்மளோட ஓன் நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் இல்லாம பேலன்ஸ்டா நியூட்ரலா இருக்கும்.
ஆ இருப்போம். Okay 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 ஓகே.
நான் உங்களுக்கு இத அனுப்பிச்சு விடுறேன் ஃபர்ஸ்ட். நீங்க கேட்கிற பாயிண்ட் இதுதான். ஏன்னா வெளியில இருந்து மட்டும் நெகட்டிவிட்டி எல்லாம் இல்ல. நம்மளோட ஓன் தாட்ஸும் நம்மள பெரிய வேலை காட்டிக்கும்.
ஆமாம்மா.
ஸோ இப்ப நான் ஒரு டேரோ ரீடிங் பண்றேன்ட்டு ஒருத்தவங்க வராங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் பேலன்ஸ்டா இருக்கணும்.
ஓகே
நானே ஓவர் ஹைப்பா இருந்துட்டு இருந்தேன்னா என்னால ப்ராப்பரா உங்களுக்கு சொல்ல முடியாது.
சரி.
ஸோ அதனால இது மட்டும் எப்பவுமே இருக்கும்.
அந்த டேரோ ரீடிங்னா என்ன?
அது வந்து ஒரு சோழி பிரசன்னம் பார்த்திருக்கீங்களா?
ஆ.
அந்த மாதிரி இது வந்து ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரோட ப்ரிடிக்ஷன். எனக்கு நான் இந்த நம்மளோட கடவுள், நம்மளோட முருகர், நம்மளோட விநாயகர்ன்ட்டு இந்த பக்தியில எனக்கு இது வந்து ஒரு வாக்கு மாதிரி சொல்றதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ, ஆ,
அந்த மாதிரி நான் தமிழ்ல இத ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ.
இது கரெக்டா கைட் பண்ணும்.
ஆ.
என்ன பண்ணலாம், என்ன பண்ண வேண்டாம், இந்த டைம்ல வெயிட் பண்ணும், இந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணலாம், இதெல்லாம் காட்டி கொடுக்கறது Tarot reading.
ம். ம், ம். ம். ம், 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 ம். அப்போ இப்போ இப்போ நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த ப்ராஜெக்ட்ல நான் இருக்கணும்.
ம்.
For an example Rajini sir படத்தில் நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ம். ம்ஹ்ஹ்ம்.
நம்ம அவர்கிட்ட கேட்க போறது இல்ல, நம்மளே.
ம்ஹ்ஹ்ம்.
ஏன்னா நான் நிறைய ப்ராஜெக்ட் எனக்கு அந்த மாதிரி வந்திருக்கு, புரியுதுங்களா?
ம்ஹ்ஹ்ம்.
தெலுங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு வார்த்தை தெலுங்கு தெரியாது.
ம்.
ஆனா எனக்கு பேச வைங்கன்னு அவங்க கிட்ட கேட்பேன் நான்.
ம்ஹ்ம்.
கேட்டு நான் கட்டம் போட்டு வச்சுட்டேன்னா வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பெரிய டைலாக்கா இருந்தாலும் நான் தான் பேசுவேன், நான் பேச மாட்டேன்.
ம். ம்ஹ்ம். ம்.
அங்கேருந்து வரும் அந்த பவர் வந்துடும்.
ம்.
வந்தோன்னே அப்படியே டைலாக் ஒண்ணுமே தெரியாதுமா, எழுத்தே தெரியாது, ஏதோ கோலம் போட்ட மாதிரி இருக்கும் அந்த தெலுங்கெல்லாம்.
ம். ம்.
அதை வந்து ஒருத்தர் எனக்கு சொல்லி கொடுப்பார், ஒரு டைரக்டர்.
ம்ஹ்ஹ்ம்.
அவர் வாய்ஸ் நோட்ல பேசி எனக்கு அனுப்புவார். அது அப்படியே மண்டைக்குள்ளார ஏறுமா.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நான் கேட்டு கிடைச்சது. நான் கேட்டேன், நான் போய் அங்கே அசிங்கப்பட முடியாது, எனக்கு ப்ராம்ப்டிங் வராது, நானே பேசணும்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அப்ப நானே பேசணும்னா நீங்க எனக்குள்ளார வரணும் அப்படின்னு கேட்டு கேட்டு அந்த மாதிரி இப்போ நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன நம்ம வந்து ரிப்பீட்டடா சுவிட்ச் வேர்ட் சொல்லணும்?
Golden sunrise.
ஆ ஆ ஆ
இந்த ஸ்விட்ச் வேர்ட் வந்து, ஏன்னா நீங்க வந்து உங்களை விட ஒரு நெக்ஸ்ட் லெவல் மேல இருக்க போற இடத்துல நீங்க போய் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. மேல் இடத்துல இருந்து உங்களுக்கு எல்லாம் ஃபேவர் ஆகணும்னு நினைக்கிறீங்க.
ஆ
சன்னோட எனர்ஜியே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது.
ஸ்ட்ராங்.
ஸோ அதை நோக்கி போறப்ப நமக்கு மேலிட விஷயங்கள் எல்லாமே வந்து ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி நீங்க பர்டிகுலரா ரஜினி சார்னு சொன்னனால சொல்றேன், அவர் வந்து ஒரு ஃபாதர்லி கேரக்டர்.
ஆமா,
சன்னுன்றது ஒரு ஃபாதர்லி கேரக்டரோட கனெக்ட் ஆனது.
okay, golden sun perfect, கரெக்டா இருக்கும்.
அப்ப கோல்டன் sunrise உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்குமே ஒவ்வொரு சுச்சுவேஷன் சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்கு.
ஆ switch words.
அந்த நேரத்துல அதை கரெக்டா ஃபாலோ பண்றப்ப அது நமக்கு ஃபேவர் ஆகி வந்துரும்.
Okay okay okay. இதெல்லாமே ஜென்ரலா சொன்னோம்னாவே எல்லாருக்கும்.
ம். ஆமாங்கம்மா, எத்தனை சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்கு.
ம் நீங்க இந்த இந்த சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே, ஏற்கனவே நான் கே கேட்டது எனக்கு ஞாபகம் இருக்குது.
அதனால தான் நான் ஜென்ரலா சொல்லிட்டே இருக்கேன். ம். ஓ.
எனக்கு ஞாபகம் இங்க முடியுது அப்படின்னு நான் வரைஞ்செல்லாம் பார்த்தேன்.
ஓ! இது ரெய்கி Symbol, இதுவும் ரெய்கி சிம்பல் தான்மா.
Correct. Okay, very good very good very good.
அப்புறம் அவ்வளவுதான். இது எனக்கே உண்டானது இந்த கல்லுகள்லாம்.
Okay, நான் இதை வந்து பார்த்துருக்கேன். இது எப்பவுமே உங்க கையில இருக்கும்.
ஓ சரிங்க. எது மாத்துனாலும் போட்டிருந்தாலும் இதெல்லாம் மறந்தே நான் வீடியோ ஷூட் பண்ணாலும் இது இருக்கும்.
ம் இருக்கும் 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 இருக்கு இருக்கும்.
டே அண்ட் நைட் இது கூட தான் இருக்கும்.
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
இது மட்டும் கழட்ட மாட்டேன்.
பார்த்துருக்கேன்.
நான் பேலன்ஸ்டா இருக்கணும்.
ம்.
நான் வந்து ஒருத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நான் தெளிவா இல்லாம எதையும் சொல்லக்கூடாது.
தெளிவா சொல்லுங்க.
அப்படி எனக்கு ஒரு சிச்சுவேஷன் நான் கரெக்ட்டா இல்லன்னா, அந்த இடத்துல அந்த அன்னைக்கு வந்து கிளையண்ட்ஸ் யார்ட்டயும் பேச மாட்டேன்.
ம்.
எந்த வீடியோ ஷூட்டும் இருக்காது.
ம்.
எதுவுமே பண்ண மாட்டேன். நான் முதல்ல சைலன்ட்டா என்னோட வைப் எங்கேயோ குறைஞ்சிருக்கு. என்னோட ஃப்ரீக்வென்சிய பெட்டர் பண்ணணும்னு அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்தத்துக்காக காத்திருப்பேன்.
ம், ம், ம்.
அதுல திருப்பி நான் உடனே வந்து ஃபுல்லா ஹை வைபுக்கு வந்துருவேன். ஒரு மூணு மணி நேரம் பிரம்ம முகூர்த்தத்துல ஸ்பெண்ட் பண்ணேன்னா.
ஆ. ஆ.
அப்புறம் பேக் டூ ஃபார்ம்.
ஆ, ஆ. ஆமா இல்ல. நீங்க நீங்க சொல்றது வந்து கரெக்ட்டா போய் ரீச் ஆகணும் இல்ல?
ம். ம்ஹ்ம். ஆமாங்க.
அப்போ அத செய்ய வேண்டியது.
ம். இதுக்கெல்லாம் வந்து சும்மாவும் கார்டு வந்து யார் வேணாலும் எடுக்கலாங்க. எடுத்து என்ன வேணாலும் அதுல இருக்கிறத படிக்கலாம்.
ம்.
பட் அந்த கனெக்ஷன்ஸ ஏற்படுத்துறது, அந்த நம்ம சொல்ற வார்த்தைகள், வாக்குகள்லாம் வந்து பார்க்கிறவங்களுக்கு பலிக்கிறது, இதுக்கு தான் பிராக்டிஸ்.
பிராக்டிஸ்.
ம்.
ஆ.
அதெல்லாம் இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில நான் ஒழுங்கா பண்ணுவேன். எல்லாம் என்னோட மெடிடேஷன், ஹீலிங், யோகா எல்லாத்தையுமே நான் ஈக்குவலா பண்ணியாகணும்.
ஹீலிங்னா என்ன பண்ணுவீங்க?
ஆ ஹீலிங்னா இதுதான் ரெய்கி ஹீலிங்.
நீங்க இன்னைக்கு கூட ஆக்சுவலா அத December first healing section அ பிரம்ம முகூர்த்த வேலையில நீங்க ம்.
ம். ம். பிரம்ம முகூர்த்த வேலை இல்லைங்கம்மா. அது நான் எப்பவும் செல்ஃபா பண்ணிக்கிறது. அந்த அன்னைக்கு அ யாரெல்லாம் ஜாயின் பண்றாங்களோ அவங்களுக்கு ஹீலிங் குடுப்பேன். அந்த ஹோல் மந்த்தே அவங்களுக்கு ரெஃப்ரெஷிங்கா இருக்கும்.
ஆ ஓகே.
அதனால ஹீலிங்க மிஸ் பண்ணவே மாட்டாங்க.
ம்.
காலையில நாலரை மணிக்கு ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு, திருநீர் வச்சுட்டு எல்லாம் வந்து பளிச்சுன்னு உட்கார்ந்திருப்பாங்க.
ம். வந்துருவாங்க. Correct, correct, correct.
நல்ல ஹீலிங் Energy எங்க இருந்து வேணாலும் ரிசீவ் பண்ணலாங்க. நீங்க வேற ஊர்ல இருக்கீங்க.
ஆ. அ, அ.
எங்க இருந்தாலும் அந்த ஹீலிங்ன்ற அது ஒரு பேட்டர்னுங்க. அது பிராக்டிஸ் பண்ணையில வரும்.
ம்ஹ்ம். ம், ம்.
அந்த எனர்ஜி சென்ஸும் பண்ண முடியும்.
ம், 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 ம்.
சோ அதுதான் ஹீலிங்.
நான் இப்ப தான் நான் வந்து ப்ரீகேஜி தான் சேர்ந்திருக்கேன்.
நீங்க குட்டியா இப்பதான் பரவால்ல.
அ நான் ப்ரீகேஜி தான் சேர்ந்திருக்கேன்.
நீங்க படிப்படியா வாங்க.
நானு பட் நான் கத்துக்குவேன்.
ம்.
அ அந்த அந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு. நான் கத்துக்குவேன் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது.
சரி, சரி. ம். ம்ஹ்ம்.
நான் எப்படியாவது நீங்க அடுத்த ஹீலிங் செக்ஷன் வரும்போது நான் வந்துருவேன் பாருங்க. Zoomல எப்படி போணும், என்ன பண்ணணும், ஏது எல்லாமே நானே கத்துக்கிட்டு நான் வந்துர்றேன்.
வாங்க, வாங்க. ம். சரிங்க.
நான் வந்துட்டு நீங்க என்ன நீங்க என்ன மத்தவங்களுக்கு சொல்றீங்கங்கிறத நான் பார்க்கணும்.
சரி. ம்.
நான் பார்த்துட்டு அதுவும் அதுவும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான்.
சரிங்க. ம். ம்ஹ்ஹ்ம்.
நெறைய கத்துக்கணும். உங்களையே உங்க பெர்மிஷனே இல்லாம உங்களுக்கு சிஷ்யம்மா நான் ஜாயின் பண்ணேன்.
ம்ஹ்ம்.
அதனால நான் உங்கள தான் ஃபாலோ பண்றேன்.
ம்.
அ என்ன மாரி நெறைய பேர் உங்களுக்கு இருக்கிறாங்க.
ம்.
ஸோ அத்தன பேருக்கும் ஒரு தாயா இருந்து நீங்க தான் பார்க்கணும். ஒரு வாத்தியாரா இருந்து நீங்க தான் பார்க்கணும்.
சரிங்க. பெரிய பொறுப்பு குடுத்திருக்கீங்க.
ஆமா. ஆமா. இத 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 நான் சொல்லிட்டே போணும்னே தான் நான் மெயினா இருந்தேன்.
அத நான் ஃபாலோ பண்ணணும் ஒழுங்கா. ம்.
எந்த காரணத்த கொண்டும் இந்த சர்வீஸ் மட்டும் நீங்க விடவே கூடாது. நீங்க செய்யுங்க. உங்களுக்கு அதுக்கான ஆசீர்வாதம் அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் நீங்க வந்திருக்கீங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கு வீட்லயும் போய் நிக்க முடியாது.
ம்.
ஸோ நான் நிக்க முடியாது. நான் சொல்றதெல்லாம் நீ அவங்களுக்கெல்லாம் சொல்லி, என்னுடைய வேலைய நீ செய் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கட்டளை அப்படின்னு இருக்கும்போது, எது எப்படி இருந்தாலும் ஒரு ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு, எங்களுக்கு நீங்க தயவு செஞ்சு சர்வீஸ் பண்ணுங்கன்னு நான் ரிக்வெஸ்ட் பண்றேன்.
ம். ம். ஃபாலோ பண்றேங்கம்மா. கரெக்ட்டா பண்ணிக்கிறேன்.
ஓகே. ஓகேங்களா?